ஜாதகத்தில் வந்து அந்த லக்கணத்தில் மாந்திக்கு வந்து அந்த பிரேத தோஷம்னு சொல்லுவாங்க. இது இருந்துச்சுனாலே அந்த குடும்பத்துக்குள்ளே நல்ல விஷயங்கள் அந்த குடும்பத்துக்குள்ளே எதுவுமே நடக்காது. அந்த நெகட்டிவானது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாந்தி தோஷத்துக்கு அந்த குடும்பத்தில் யாருடைய வீட்டில் வந்து லக்கணத்தில் மாந்தி தோஷம் இருக்குதோ அவங்களுடைய வீட்டில் ஒருத்தர் காணாமல் போய் இறந்துருப்பாங்க. அந்த காணாமல் போய் இறந்துருப்பாங்க. இந்த மாந்தினாலே இறப்புங்கிறனால அந்த மனநிலை பாதிக்கப்பட்டு அவங்களுடைய முன்னோர்களுடைய சாபத்தை வாங்கி அவங்களுடைய புத்தி சுவாகங்கள் கெட்டு எங்கேயாவது ஒரு மூலையில் போய் இறந்துருவாங்க. இந்த இறந்தவங்களுடைய ஆன்மா எங்கேயோ போய் இறந்துருவாங்க. அதை எடுத்து இவங்க அடக்கம் பண்ணுறக்கு அந்த ஈமகாரியம் செய்யறதுக்கு இந்த குடும்பம் சப்போர்ட் பண்ணாது. அப்போ இந்த ஆன்மா இறந்து கிடக்கக்கூடிய அந்த ஆன்மா அது வந்து நினச்சி பார்க்கும், நான் இவ்வளவு காலம் இந்த குடும்பத்துக்காக நான் வாழ்ந்தேன், இவ்வளவு காலமாக நான் இருந்து எல்லாமே பண்ணி கொடுத்தேன், இன்றைக்கி நான் அனாதையை செத்துருக்கிற என்னுடைய சாதிசனை யாரும் வரல, என்னுடைய உறவுகள் யாரும் வரல, எனக்கு கோடி கொல்லி போடலை, எனக்கு கருப்பு கருமாந்திரம் செய்யலை, இதெல்லாம் வந்து அந்த வேதனையில் அந்த ஆன்மா என்ன பண்ணுனா, அந்த ஆன்மா சாந்தியாகாதனால திரும்ப அந்த குடும்பத்துக்குள்ளேயே ஒரு கர்ப்பமானாங்கன்னா அந்த உயிர் அதுக்குள்ளேயே போய் அடங்கி அதுதான் லக்கணத்தில் மாந்தி. அப்போ இவங்க அந்த ஈமகாரியத்தை செய்யாதனால இந்த ஆன்மா இவங்களுக்குள்ளேயே இருக்கும். ஒரு 3 தலைமுறை 4 தலைமுறை அவங்களோட தாத்தாவுக்கு லக்கணத்தில் மாந்தி தோஷம் இருக்கும், அவங்க அப்பாவுக்கு அந்த மாந்தி தோஷம் இருக்கும், அவர் பிறக்கிற குழந்தைக்கு மாந்தி தோஷம் இருக்கும், பேரனுக்கு மாந்தி தோஷம் வரும். இந்த பாரம்பரியமாக இந்த ஆன்மாவை எடுத்து அடக்கம் பண்ணாதனால தான் அந்த மாந்தி தோஷம் வர்றதுக்கு முழுமையான காரணம்.